அது தைரியமா என்கிட்ட பேச முடியாது உன்னால.
ஏய், இப்ப என்ன அப்படிங்க கூட்டமா ஒரு பத்து பேர் நின்று என் பேச்சை கேட்கிற மாதிரியும், நான் அவங்க கிட்ட பேசுற மாதிரியும், நான் உனக்கு என்ன ஜாட சாக்கு எடுத்து அவங்க கிட்ட பேசுற மாதிரியும் பேசிட்டு இருக்கேன். இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, நீ தான் வெட்டிய.
உனக்கு பயம்.
பயமா எனக்கா?
எனக்கு நான் பையன் அதான் மூஞ்சி நேரா பேசிட்ட. ஏய் காட்டுறி, உன் மூஞ்ச காட்டுறி காட்டுறி. இந்த கேக்குறேன்டி, என்ன
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
பாத்திரம் தொலகன்னு சொல்றது? பெரிய பெரிய பாத்திரம் என்ன தொலக வச்சுட்டு கடைசி இருக்கிற ஒரு சின்ன தட்டை நீ தொலகிட்டு போறது.
சொல்லும் போது சிரிச்சுட்டே செஞ்ச, இப்ப என்னத்துக்கு புலம்பிட்டு இருக்க?
வெறுது வச்சு வரும், கோபம் வரும், ஆத்திரம் வரும், வெறி வரும், அப்படியே அடிச்சு மூஞ்ச உடைச்சு அப்படியே கோபத்தை தித்துக்கலான்னு வரும்.
ஓ, அப்ப நீ அடிச்சிருவியா?
ஆனா அதை நான் பண்ண மாட்டேன்.
அடிச்சிருவ. அடிதான் பாப்போம்.
ஏய் ஏய்,
தைரியமான ஆள் அடி.
மத்தியானம் மூணுங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.
இந்த பாரு இந்த பாரு, ஏன் நீ அடிக்கிற?
தயவு செஞ்சு வெளியே போ,
மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
வெளியே போன்னு சொல்லிட்டேன்.
அழுவுறியா ராதா? ஏய் சாரிப்பா,
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>
சும்மானா வாய் மட்டும்தான். குழம்பு வைக்கணும்ன்றது, ஆனா என்ன குழம்பு எங்ககிட்டயே கேட்கறது. கடைசியில அது கொஞ்சம் தக்காளி வெங்காயம் அரைச்சி குத்துறேன், கொஞ்சம் உருளைக்கிழங்கு உரிச்சு குத்துறேன். ஆனா பேச்ச மட்டும் சமையல் கட்டில என்ன நாங்க பண்றோம், நாங்க தான் சமையல் பண்றோம், நம்ம தான் துணி கொஞ்சம் ஊற வைக்க சொல்றது, அப்புறம் அப்படியே கொஞ்சம் தோச்சி போட்டுறான்றது.
யார சொல்லிட்டு இருக்க?
உன்னைய தான் சொல்றேன், இந்த வீட்டுல வேற யாரு இருக்கா? நீ தானே இருக்க.
அது தைரியமா என்கிட்ட பேச முடியாது உன்னால.
ஏய், இப்ப என்ன அப்படிங்க கூட்டமா ஒரு பத்து பேர் நின்று என் பேச்சை கேட்கிற மாதிரியும், நான் அவங்க கிட்ட பேசுற மாதிரியும், நான் உனக்கு என்ன ஜாட சாக்கு எடுத்து அவங்க கிட்ட பேசுற மாதிரியும் பேசிட்டு இருக்கேன். இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, நீ தான் வெட்டிய.
உனக்கு பயம்.
பயமா எனக்கா?
எனக்கு நான் பையன் அதான் மூஞ்சி நேரா பேசிட்ட. ஏய் காட்டுறி, உன் மூஞ்ச காட்டுறி காட்டுறி. இந்த கேக்குறேன்டி, என்ன
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
பாத்திரம் தொலகன்னு சொல்றது? பெரிய பெரிய பாத்திரம் என்ன தொலக வச்சுட்டு கடைசி இருக்கிற ஒரு சின்ன தட்டை நீ தொலகிட்டு போறது. என்ன குழம்பு வைக்கலாம்னு கேட்கறது. நான் ஒரு ஐடியா கொடுப்பேன், ஏன் அப்படியே கொஞ்சம் தக்காளி வெங்காயம் எடுத்து கொடுக்குறான்றது, தக்காளி வெங்காயம் நார்த்து தரணும். அது மாதிரிதான் துணி தைக்க சொல்றது.
கத்தாதானே
சரி நீ கொஞ்சம் ஊற வச்சிரு நான் துவச்சி போட்டுறேன்றது. அப்புறம் இடுப்புலாம் வலிக்குதுன்னு என்ன துவச்சி போட சொல்றது. வீடு பெருக்கிற மாதிரி தொடப்பத்தை எடுக்கிறது, அப்புறம் இப்படி போட்டுட்டு தலைவலிக்குதுன்னு உட்காந்துறது, என்ன பெருக்க விடுறது.
சொல்லும் போதெல்லாம் சிரி
என்ன வேலை செய்வீங்க நீங்க எல்லாம் வீட்டுல?
சொல்லும் போது சிரிச்சுட்டே செஞ்ச, இப்ப என்னத்துக்கு புலம்பிட்டு இருக்க?
வெறுது வச்சு வரும், கோபம் வரும், ஆத்திரம் வரும், வெறி வரும், அப்படியே அடிச்சு மூஞ்ச உடைச்சு அப்படியே கோபத்தை தித்துக்கலான்னு வரும்.
ஓ, அப்ப நீ அடிச்சிருவியா?
ஆனா அதை நான் பண்ண மாட்டேன்.
அடிச்சிருவ. அடிதான் பாப்போம்.
ஏய் ஏய்,
தைரியமான ஆள் அடி.
மத்தியானம் மூணுங்கிறது என்னுடைய லஞ்ச் டைம். இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம் அடி எனக்கு எப்பயுமே கிடையாது.
அடியா
சும்மாவே நான் வந்து காட்டு காட்டுன்னு காட்டுவேன், நீ வேற காட்டு காட்டுங்கிற, அப்புறம் காட்டுருவேன் பாத்துக்கோ. சும்மா.
என்ன சொன்ன?
ம்
என்னடாப்பா என்கிட்ட சண்டை போன முடிவுல இருக்கியா நீ?
என்ன சண்டை போடுவோம் முடிக்கல?
வா இங்க பாரு, என் குரல் ஓவரா போச்சுன்னா சாப்பாடு போட மாட்டேன் பாத்துக்கோ.
ஏய்
இன்னும் லேட் ஆகும், ஒன் ஹவர் ஆகுது, ரெண்டு ஹவர் ஆகும், பரவாயில்லையா? கூட ஹெல்ப் பண்ணா கூட
என்ன நீ சமைக்கிற மாதிரி பீத்திக்கிற ஒரு மூணு பண்ணிட்டு.
உங்கட கத்தி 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 என் உயிர் போயிடும் பொழுது, இரும்பெல்லாம் வருது.
ஆமா போவோம், உனக்கெல்லாம் உயிர் போகாது. நீ என் பத்து உரை சதிச்சுட்டு தான் நீ போவ.
வேணாடா, ஏன்டா
எல்லா வேலையும் நான் செய்ய வேண்டியதா இருக்கு இந்த வீட்டுல. ஒரு வேலை நீ செய்யறியா சொல்லு? ஆரம்பம் மட்டும்தான், சொல்றது மட்டும்தான். ஒரு தயிர் பயிர் என்னன்னு சொன்னா கூட நான் நைட்டி போட்டியில எப்படி போறது? நான் சுடிதார் மாத்துறது பத்து நிமிஷம் ஆகும், நீயே போயிட்டு வந்துரு, நீ தான் நின்றுட்டு இருக்க சட்டம் மட்டும் போடுமா. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லா வீட்லயும் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு வேலை செய்ய மாட்டேங்க. பேச்சு எல்லாமே எங்களுது.
ஏன் சார் அழுகுறீங்க?
எதுக்கு இப்படி கத்திட்டே இருக்க ரவி? என் உடம்ப பார்க்க மாட்டியா நீ?
செம்ம காண்டாகுது எனக்கு. இதை பாரு, இப்ப தொட்டி ஃபுல்லா ரொம்ப போயிருக்கு.
எனக்கு
இப்ப கையை விட்டு நோண்ட சொல்லுவேன் என்ன? அதுக்கு எங்க அப்பா அம்மா என்ன பெத்து போட்டு இப்படி வளர்த்து ஆளாக்கி எம்பிஏ படிக்க வச்சாங்க.
அப்புறம் உனக்கு செய்யறதுக்கு எங்க அப்பா அம்மா
காவா நோண்டுறதுக்கும் வீடு பெருக்கிறதுக்கும் பாத்திரம் கழுவுறதுக்கும் என் படிச்சுட்டு வந்தேன்.
அப்ப எங்க அப்பா அம்மா எதுக்கு பெத்து போட்டாங்க? என்ன காலை ஃபுல்லா உனக்கு வடிச்சு கொட்டவா? வடிச்சு கொட்டவா பெத்து போட்டாங்க?
உன் பிரச்சனை என்ன? சரி, இப்ப படிச்சு கட்டலன்னா என்ன பண்ண?
எனக்கு உடம்பு தானே சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சமா ஈவ இருக்க இருக்கா உனக்கு?
டெய்லி ஹோட்டல் வாங்கி சாப்பிடலாமா? உனக்கு பொய் சொல்லாத, உடம்பு சரியில்லைன்னு சொல்லவே சொல்லாத.
இப்ப நான் இரு,
உன்னால எனக்கு தான் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு எனக்கு.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
நீ வேலை செய்யும் வேற யார் செய்வா எங்க வேலை?
நான் எதுக்கு செய்யணும்?
நான் புலம்பி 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 சாவடிச்சிடும் பொழுது புலம்பி புலம்பி என்னைய இருக்கு குத்து உசுரமா கொலை உசுரமா இருக்க உன்னால.
அப்ப வீட்டுல நீ என்ன வேலை செய்யற சொல்லு? சும்மா கடுப்பேத்திக்கிட்டு ஒரு வேலை சொல்லு. காலைதான் உன்னை பாக்குறேன் நானு. இது கூட நீ சாப்பிட்ட தட்டு தான் கழுவிட்டு இருக்க, நான் சாப்பிட்ட தட்டு உள்ளதான் தூங்கிட்டு இருக்கு. அது என்ன கழுவ சொல்லுவேன்?
எப்பா நீ வேலையும் செய்தாலும் ஒண்ணும் செய்தாலும் போ, நான் செஞ்சு தர வரைக்கும் பட்னியே கடை.
நீ பரவாயில்ல, நீ கிளம்பு. இனிமேல் எந்த வேலையும் நானே செஞ்சுக்கிறேன், நீ எந்த வேலையும் செய்யாத. நீ வந்து உங்க வீட்டுல இருந்து ஒரு ஐயாயிரம் பணம் வாங்கிட்டு வந்துட்டா போதும். அப்படியே அப்பா என்னவோ நீ தான் இந்த உலகத்துக்கே மகாராணி மாதிரி பேசுவ நீ.
ஏன் ரவி கொஞ்சம் கூட உனக்கு ஈவ இறக்கமே இல்ல ரவி என் மேல.
நாங்களும் பார்த்து சம்பாதிச்சவங்க தானே.
என்னை பார்த்து பாவமாவே தெரியலையா உனக்கு?
எதுக்கு உன்னை பார்த்து நான் பாவம் பண்ணணும்? உன்னை பார்த்து எதுக்கு நான் பாவம் பண்ணணும்? உன் வாய் அப்படி வாய் வாய் ஒழுங்கா இருந்தா எல்லாரும் பார்த்து பாவப்படுவாங்க. எல்லாத்துக்கும் எதிர்த்து எதிர்த்து பேச்சு, எது கேட்டாலும் பேச்சு.
புலம்பி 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 யாரும் வீட்டுல வேலை செய்யறது பத்தி புலம்புவாங்களா யாருன்னா? கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேன் நீ.
சிலிண்டர் பார்த்தா காலியாகி போச்சு, சிலிண்டர் காலி. இப்ப எப்படி சமைக்கிறது நானு?
போதும் கத்தாத, இது மாதிரி கத்தி கத்தி என் உயிர் எடுக்காத. நீ எனக்கு ஒண்ணு வேலை செய்யும் தலை எதுவுமே செய்தாலும் போய் தொலை.
நீ கோவப்பட்டு என்கிட்ட பண்ணதெல்லாம் பத்தாதா? இன்னும் என்ன இருக்கு?
அழுது சாதிக்காத ராதா. இந்த நீலி கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காத. ஏன் நீலி கண்ணீர் வடிக்கிற?
நான் என்னைக்கே அழுதுருக்கேனா? உன்னை டார்ச்சர் தாங்க முடியாதனால அழுதுட்டு இருக்கேன் இப்போ.
நடிக்கிற அப்படியே. யாரு நீயா? இப்ப நான் போன உடனே இப்ப இந்த பாரு இந்த பாரு இந்த பாரு, ஏன் நீ நடிக்கிற?
தயவு செஞ்சு வெளியே போ,
மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
வெளியே போன்னு சொல்லிட்டேன்.
அழுவுறியா ராதா? ஏய் சாரிப்பா, நான் சும்மா உன்னை விருப்பத்தை தான் பண்ணேன். இப்ப அழுதுட்டேன் எனக்கு மனசு சாந்தமாயிடுச்சு. சரி விட்டு, நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு. அதனால தன்னை உன்னை அழ வச்சாதான் எனக்கு கோவமே அடங்குது அப்படியே, இல்லைன்னா அப்படியே பத்திட்டு வருது எனக்கு. இப்படி அழுதியா இல்லையா சொல்லு?
தயவு செஞ்சு வெளியே போ, வெளியே போன்ட்ட.
அப்படி என்ன அழுவுறியா?
வெளியே போடா. போறியா இல்லையா? போ நீ போறியா? போ. நீ ஏன் மனுஷனா? நீ மனுஷனே கிடையாது நீ எல்லாம்.
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ.
வேற நான் ஈவிரக்கலவன் இறக்கமான ஆளுன்றதுனால தான் உன்னை மாதிரி மூல சுவாசம் இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
யாரு? எனக்கு மூல சாதனை இல்லையா?
ஆமா ஆமா,
இல்லையா? ஆமா இல்லடா, மூல சாதனை இல்லடா. அதனால உன்ன மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணிருக்க.
பத்தியா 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 பைத்தியா பைத்தியா பாரு.
ஆமா இல்லடா, இல்லடா எனக்கு. ஆமா இல்ல, ஆமா நான் பைத்தியம் தான், பைத்தியம் தான் நானு. என்ன பண்ணுவப்பா? பைத்தியம் தான்டா. என்ன என்ன போ வெளியே. ஓவரா பேசிட்டு இருக்க. போனா போதும் ஏதோ பேசுற பார்த்தா உனக்கு மட்டும் தான் வாய் இருக்கா? அடுத்த ஜென்மத்துல பாரு, அடுத்த ஜென்மத்துல நீ பொம்பளையா பிறக்கணும், நான் ஆம்பளையா பிறக்கணும். அதே மாதிரி நீ எப்படி என்ன வச்சு இப்ப செய்யறியோ அதே மாதிரி உன்னை வச்சு நான் செய்யல.
அது எதுக்கு அடுத்த ஜென்மம்? இந்த ஜென்மத்திலேயே மாத்துறதுக்கு நிறைய டாக்டர்ஸ் வந்துட்டாங்களே இப்போ. இப்பவே மாத்திடலாமே.
எனக்கு அந்த மாதிரி மாத்தணும்னு அவசியம் கிடையாது.
போயிட்டு ஆறு மந்த்ஸ் சேஞ்ச் பண்ணா நீ ஆம்பளையா மாற போற, நான் பொம்பளையா மாற போறேன்.
மாறணும்னா நீ இப்ப மாறுற வெக்க கேட்டவனே. ஏன் நான் என்ன மாறணும்?
அதானே பார்த்தேன், நீ ஏன் மாறணும்? நீ தான் ஆல்ரெடி ஆம்பளையாச்சே. எனக்கு அந்த டவுட் ரொம்ப நாளா இருக்கு எனக்கு.
ரவி ரவி நீ செத்துரு பாத்துக்கோ ரவி. ஏன் பொறுமை என்ன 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 மணிக்க என்ன மணிக்க உன்ன என்ன வச்சு சாவிச்சிரு.
சாரி சாரி சாரி, மன்னிச்சிரு மன்னிச்சிரு. சரி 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 சரி, ஆம்பளை இல்ல, நீ பொம்பளைதான். நான் ஒத்துக்கிறேன், நீ பொம்பளைதான்.
நான் பொம்பளை தான், ஆம்பளைய என்ன பாத்துறாத, ஆம்பளைய பாத்துறாத.
ஐயோ கண்டாரி கரும கரும அதான பாப்பாங்களா? சரி பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன்.
செத்துருவ செத்துருவடா நீ, செத்துரு.
சரி நான் சமைக்கிறேன், நான் செய்யறேன்டி.
தயவுசெய்து போ, போயிடு நீ. ஐயோ வேண்டாம் போ, நீ ஒண்ணும் செய்யவே தேவையில்ல. புலம்பு புலம்பு இருக்கிற கொஞ்சம் உசுரி சாவடிச்சவ நீ. என்ன
சரி சரி சாரி சாரி ராதா, சும்மா விருப்பத்தை பண்ணடி. இப்படி கோவப்பட்டு அழுதுட்டியா?
என்ன என்ன வெறுப்பத?
இப்ப மனசு சாந்தமாயிடுச்சு, நானே சமைக்கிறேன்.
அப்ப ஒரு பொம்பளை பிள்ளைய அழ வைக்கிறது அவ்வளவு இதுவா?
நான் இப்ப எல்லாமே நானே பார்த்து நீ போ.
நான் அழுதவனுக்கு அவ்வளவு சந்தோஷமா ரவி?
அதுதான் தெரியல, அதெல்லாம் ஒரு யாராவது ஒருத்தர் ஜெயிக்கணும், அதுல நான் ஜெயிக்கணும். நான் ஜெயிச்சிட்டேன், நீ அழுதுட்ட,
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
நீ தோத்துட்ட, இப்ப நான் சமைச்சுக்கிறேன்.
எப்ப நான் அழுதனோ அப்ப நான் ஜெயிச்சிட்டேன், நீ தோத்துட்ட.
இது என்னடா இது சூப்பர் போட்டியா இருக்கே இது? அழுகுற போட்டி வச்சா நீ தான் ஜெயிப்ப போல இருக்க.
என்னால முடியாம கஷ்டப்பட்டு நான் அழுகுறேன்.
அப்ப எல்லாரும் இஷ்டப்பட்டு அழுகுறாங்க, கஷ்டப்பட்டு தான் அழுவாங்க. ஏன்னா எல்லாரும் இஷ்டப்பட்டு தான் அப்படி அழுகுற மாதிரி பேசுற. எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் அழுவாங்க. என்ன நீ பம்ப் அடிக்கிற? என்ன?
போயிடு, போயிடு.